இந்த இறுதி செய்தியாக, உலகிலேயே அதிக அளவில் தண்ணீரை சேமித்து வைக்கக்கூடிய புதுப்பிக்கத்தக்க அந்த மின்சக்தி அப்படிங்கக்கூடிய பெயரை அதானியின், இவர்கள் எதிர்க்கக்கூடிய அதானியின் ஏஜிஎல் அப்படின்னு அந்த பெருமைக்குரிய பெயரை பெற்றிருக்கிறது. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
பாராட்டத்தக்கது. அதாவது ஒரு நாட்டுடைய வளர்ச்சியில் அரசு மட்டுமே எல்லா வேலையிலும் செய்ய முடியாது. இப்போ அரசு அப்படின்னாலே அதற்கான லிமிட்டேஷன்ஸ் அப்படின்னு ஒன்று இருக்குது. இப்போ ஒரு அரசு அலுவலகத்துக்கு நீங்கள் போயிருப்பீங்க, ஏதோ ஒரு வேலைக்காக போயிருப்பீங்க. உங்கள் வீட்டுக்கு வந்து எலக்ட்ரிசிட்டி புதுசாக ஒரு கனெக்ஷன் வாங்குறதுக்கோ எந்த ஏதோ ஒரு வேலைக்காக ஒரு அரசு போகிறாங்க. அது அவங்க அந்த பேட்டர்ன் எப்படி செயல்படுவாங்கங்கிறத பார்க்கும் பொழுது ஒரு வேலையை உடனே அவங்க முடிக்க மாட்டாங்கங்கிறது தான் அவங்களுக்கு எழுதப்படாத விதி. இன்றைக்கி வந்தானா உள்ளே ஸ்டெப்பின் வந்துட்டான், இன்னைக்கு இவன் வேலையை முடிச்சு பா இதுக்கப்புறம் நீ வராத அந்த புடி, ஏதாவது குவாரி இருந்தால் அவனை கூப்பிடுவோம், இல்லைன்னா நீ வந்து கேட்டுக்க அப்படிங்கிறது மாதிரியே இருக்காது. அவனை பல நாட்களில் வர வச்சு அவனை வந்தவொடனே அவனுக்கு கொடுக்கறதா அப்படிங்கிறது மாதிரி தான் செயல்படுவாங்க. இதனால தான் அது அதுதான் ரெட் டேப்பிசம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த ஃபைல் அப்படியே கிடக்கும். நீனா வந்து கேட்டால் அதை திரும்ப அதை தூசி தட்டி பார்ப்பாங்க. கொடுத்துருந்தீங்களா, அப்படியா, எந்த வருஷம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த லெட்ஜர் இதெல்லாம் அவங்க லெட்ஜரில் ஏற்றி வச்சுருந்தா அந்த ஃபைல் இருக்கும், இல்லைன்னா அதுவும் இருக்காது. இப்போ இந்த சிலை கடத்தல்லே நாற்பத்தி ரெண்டு ஃபைல் காணா போச்சுன்னு அவன் பார்த்தோம்ல, அது மாதிரி தான் பல அரசு அலுவலகங்களில் இருக்கும். ஆனால் பல ப்ரைவேட் இன்ஸ்டிடியூஷன்ஸ் எப்படி செயல்படுது அப்படிங்கிறத பார்க்குறோம். அதனால் அவங்களுடைய பங்களிப்பு ஒவ்வொரு நாட்டுடைய, இந்தியாவில் மட்டும் இல்லை, எல்லா நாட்டுடைய பொருளாதார வளர்ச்சியில் தனியாருடைய பங்களிப்பு மிகப்பெரிய அளவில் இருக்குது. இப்போ பாகிஸ்தான் ஏன் அதல பாதாளத்திற்கு போக போகுது அப்படின்னா, அங்கே எந்த அளவுக்குமே மேனுஃபேக்சரிங் இல்லை, ஒரு வளர்ச்சி அடையிற தீவிரவாத அச்சுறுத்தல் இல்லாத அமைதியான ஒரு நாட்டில் தான் மேனுஃபேக்சரிங்கிறது ஒன்று வரைக்கும், தொழில் வளர்ச்சிங்கிறது ஒன்று வரைக்கும். அப்படி இல்லாத நாட்டில் எப்படி அது இருக்கும்? அதனால தான் இந்தியாவில் பல மேனுஃபேக்சரிங் விஷயங்கள் நடக்குது, பல திட்டங்களை மிக செயல்படுத்துகிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் இங்கே வந்து மிகப்பெரிய ஒரு ஜனநாயக நாடாக இருக்கிறது. ஒரு நான் ஒரு பிரைம் மினிஸ்டருங்கிறவர் ஒரு ராஜா மாதிரி இருந்துட்டு நான் சொல்கிறது தான் இனிமே அப்படிங்கிற எந்த ஒரு இதுவும் இல்லை. மக்களுடைய கூட்டு அந்த வார்த்தைகளையெல்லாம் கேட்டுக்கிட்டு ரெப்ரசன்டேட்டிவ் இருக்காங்க. பாராளுமன்றம்னு ஒன்று இருக்குது, அதில் வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள்னு இருக்காங்க, ராஜ்யசபா இருக்குது, அப்புறம் மாநிலங்கள் இருக்குது, அதோடைய சட்டமன்றங்களுக்கு நிறைய ஒரு இது செட்டப் இருக்குது. இப்படிப்பட்ட ஜனநாயக நாட்டில் தான் பொருளாதார வளர்ச்சி வந்து ஸ்திரமாக சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட்டு அப்படிங்கிறோம். அடுத்தது இப்போ உலகம் முழுக்க பேசக்கூடியது என்ன, கிளைமேட் சேஞ்சு. இப்போ நீங்கள் நிலக்கரியை வச்சு அந்த மின்சாரம் அது இது பண்ணிங்கன்னா அதில் பிரச்சனை. அணு மின் நிலையத்தின் மூலம் மின்சாரம் நீங்கள் இது பண்ணிங்கன்னா அது ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அது பல பாதிப்புகளை ஏற்படுத்துது. இப்போ கூடங்குளத்துலேருந்து அதை வந்து அந்த திட்டத்தையே நிறைவேற்றக்கூடாதுன்னு எவ்வளோ போராட்டங்கள் நடத்துறது அப்படின்னு. அடுத்தது ரெனியூவல் எனர்ஜி, அதாவது சுற்றுச்சூழலை பெரிய அளவு மாசுபடுத்தாத வகையில் விண்ட் எனர்ஜியும் இந்த சோலார் எனர்ஜி அப்படி இதை தான் வந்து க்ரீன் எனர்ஜி அப்படின்னு சொல்கிறோம். புதுப்பிக்கத்தக்க எரி பொருள், எரிசக்தி அப்படிங்கிறோம். சரி, இதை வந்து ஒரு அரசு பெரிய லெவலில் பண்ண முடியுமான்னா முடியாது அப்படிங்கிறது தான். இதில் வந்து நிறைய பங்களிப்பு தனியார்கள் கொடுக்குறாங்க. சரி, தனியார்கள் சின்ன சின்ன கம்பெனி சின்ன சின்ன லெவலில் பண்ண முடியும். ஈவன் பண்ணால் மத்திய அரசு மிகப்பெரிய அளவு முன்னெடுப்பு என்ன பண்ணியிருக்குன்னா பல மானியங்கள் கொடுத்துருக்கு. இப்போ நமக்கு வந்து ஒரு சொந்த வீடு இருக்குது அப்படின்னா நம்ம வீட்டு மொட்டை மாடியிலேயே கூட சோலார் பவரை போட்டுக்கலாம்.
போட்டுக்கலாம்,
அதுக்கு என்ன மானியமாக கொடுக்குது அந்த எனர்ஜியை நீங்கள் இது வந்து மிகப்பெரிய அளவில் எதிர்காலத்தை அடுத்த பல ஆண்டுகளுக்கு யோசித்து பிரதமர் நரேந்திர மோடியிலான தலைமையான அரசு வந்து பல மானியங்களை கொடுத்தது அப்படிங்க பார்க்குறோம். அந்த மானியத்தை பெற்றவர்களுடைய எண்ணிக்கை இப்பொழுது கணிசமாக உயர்ந்து கொண்டே வருகிறத பார்க்குறோம்.
அதிகரித்துக்கணும்
ஆனால் ஒரு மிகப்பெரிய அளவில் பண்ணணும்னா கார்பரேட் ஜெயின்ஸால் தான் பண்ண முடியும். அதானியோ அம்பானியோ பிர்லாவோ இது போகிறாங்க. இதை ஏற்கனவே நன் அதாவது ஒரு சக்ஸஸ்ஃபுல் கார்பரேட்டுங்கிறது என்னென்னா அடுத்தது என்ன ஆகும் அப்படின்னு தெரிஞ்சு அதில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு நிறுவனம் தான் அதானி. அவங்க எடுத்திருக்கக்கூடிய பல ப்ராஜெக்ட்ஸ் எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு அப்படின்னு பார்க்குறோம்.
ப்ராஜெக்ட்.
அதனால தான் அமெரிக்காவில் கூட அவங்க ரெனியூவல் எனர்ஜி குறித்து அவங்களுடைய ப்ராஜெக்ட் இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். இங்கே நம்ம இதுலேயே கமுதியில் இருக்குது தமிழக அரசு. ஏன்னா இவங்க வந்து சொல்லுவாங்க கார்பரேட்டுகள் அதானி அம்பானி இல்லாமல் விமானி இல்லாமல் கூட மோடி செல்வார், அதானி அம்பானி இல்லாமல் செல்ல மாட்டார்னு உதயநிதி உருட்டுனதெல்லாம் பார்க்குறோம். இதைத்தான் அசிங்கப்படுத்தினார் நரேந்திர மோடி அவர்கள். விழிஞ்சம் துறைமுகத்தில் கேரளாவில் வந்த பொழுது அந்த வரவேற்புரை வந்து கம்யூனிஸ்ட் கட்சியுடைய ஒரு அமைச்சர் கொடுத்தார். அவர் சொன்னது அவர் கவர்மெண்ட்ஸ் பார்ட்னர் அப்படின்னார் அதானிய. அதானிய கம்யூனிஸ்ட் கட்சி என்ன சொல்லுது, அவர் பார்ட்னர், டெவலப்மெண்டல் பார்ட்னர் அப்படின்னாங்க. எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது, ஒரு கம்யூனிஸ்டுகள் இந்த அளவுக்கு வந்து வந்திருக்கிறாங்க, ஒரு பிரைவேட் பிளேயரை வந்து பார்ட்னர்னு சொல்றக்கூடிய அளவுக்கு வந்திருக்கிறாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஆனால் எனக்கு அதானி மேலே எனக்கு ஒரு சின்ன ஒரு இது இருக்குது, அவர் என்ன ஆக போறாருன்னு தெரியல. அவர் கண்ட்லா குஜராத்தில் இருக்கக்கூடிய அவருடைய துறைமுகம் அவர் பல ஆண்டுகளாக அதை ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருக்காரு. அதில் கூட இந்த வேகத்தில் அவர் செயல்படலை. ஆனால் விழிஞ்சத்தில் ப்ராஜெக்ட் எடுத்த உடனே கடகடன்னு இது பண்ணிட்டாரு. அதற்கு ஊக்கமாக மாநில அரசும் செயல்பட்டிருக்கு. நாளைக்கு குஜராத்திகள் இந்த குஜராத்தியை பார்த்து கேட்பாங்க, எங்கள் ஊரில் இப்படி பண்ணியாடா அப்படின்னு கேட்பாங்க அப்படின்னு கிண்டலாக ஒரு விஷயத்த சொல்லியிருந்தார். இப்போ அவங்க நடத்தக்கூடிய அந்த நிறுவனம் வந்து என்ன சொன்னதுன்னா, இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சோலார் தகடுகள் வச்சிடுறாங்க, பல ஏக்கரில் வச்சிடுறாங்க. இப்போ இதை குறித்தின ஒரு இந்த சோலார் எனர்ஜி அப்படிங்கிறத வந்து ரெனியூவபிள் எனர்ஜி, இது புதுப்பிக்கத்தக்க எரிசக்திங்க, இதில் காற்று மா அதாவது சுற்றுச்சூழலுக்கு எந்த பாதிப்புமே இல்லை அப்படின்னா கூட, ஆனால் பல ஏக்கரில் இதை தகடு பதிச்சிடுறாங்க. ஆனால் காற்று வரும் பொழுது அதிக அளவில் மண் வந்து படிஞ்சிடும். அதை க்ளீனிங் பண்ணுற ப்ராசஸ் அப்படிங்கிறதுக்கு litres of lakhs of crores of gallons water நீங்கள் வந்து பயன்படுத்த, அதை க்ளீனு, அதுக்கு ரீசைக்கிளிங் நீங்கள் திரும்ப திரும்ப அதை க்ளீன் பண்ணணும். ஒரு பக்கம் வந்து இதை வந்து க்ரீன் எனர்ஜின்னு நீங்கள் சொன்னால் கூட தண்ணியை எவ்வளோ செலவு பண்ணுறீங்களே. இப்போ இங்கே இருக்கக்கூடிய சூழியல் போராளிகள் என்ன சொல்கிறாங்க, காரை வந்து நம்ம வந்து ஜெர்மன்லேருந்தும் இங்கிலாந்துலேருந்தும் இறக்குமதி செய்யக்கூடாதா, இதற்கு இங்கே வந்து உங்களுக்கு வந்து சுற்றுச்சூழலை கெடுக்கக்கூடிய தொழிற்சாலைகள் தான் உங்களுக்கு ஸ்ரீபெரும்புதூர்லேயும் மற்ற ஊர்லேயும் நீங்கள் வைப்பீங்களா? ஒரு கார் செய்வதற்கு எத்தனை கோடி லிட்டர் நீர் பயன்படுத்தப்படுகிறது தெரியுமா அப்படின்லாம் அப்படியே தொண்டை அப்படியே நரம்பெல்லாம் கிளியாக பேசுவாங்க. இப்போ அதே மாதிரி சிக்கல் தான் இதுக்கும். கிரீன் எனர்ஜி, ஆனால் அதை க்ளீன் பண்ணணும், அதுக்கு நீர் பயன்படுத்துறதுக்கான இது. இப்போ இதை என்ன பண்ணுறது அப்படிங்கிறப்ப இவங்க புதுசாக யோசிச்சிருக்காங்க. குறைந்த அளவு நீரை பயன்படுத்தி அதை க்ளீன் பண்ணுறதுங்கிறது ஒரு பக்கம். இவங்களுக்கு அந்த சோஷியல் அவேர்னஸ் இருக்கிறதுனால இவர்கள் ப்ராஜெக்ட் பண்ணக்கூடிய இடத்தை சுற்றி நிலத்தடி நீர்மட்டத்தை அதிகமாக்குவது, அதற்கான ப்ராஜெக்டுகளையும் சேர்ந்தே பண்ணியிருக்கிறாங்க. ஒரு பக்கம் இவங்களுக்கு யூஸ் பண்ணுறதே consumption of water is less when compare to other, அதாவது குளோபல் லெவலில் இருக்கக்கூடிய பத்து டாப் கம்பெனியை கம்ப அதில் ஜெயிச்சு வந்திருக்குது அதானி. அதுதான் நமக்கு ஏதோ அதானி ஸ்பான்சர்லாம் பண்ணல, இவ்வளோ முட்டை கொடுக்குறான்னு நேர்கள் நினைக்கக்கூடாது. பட் ஒரு இந்திய நிறுவனம் உலக அளவில் ஒரு உச்சத்தை தொடுகிறதுக்கு நமக்கு சந்தோஷம். ஸோ ஒரு பக்கம் இவங்க ரொம்ப கம்மியாக நீ நீரை செலவு பண்ணுறாங்க, இன்னொன்று பக்கத்தில் இருக்கக்கூடிய நிலத்தடி நீரை பயன்படுத்துகிறாங்க. இன்னும் சில இடங்களில் பார்க்கும் பொழுது நீர் போயிட்டுருக்கு, வாய்க்கால் போயிட்டுருக்கு, அந்த வாய்க்காலின் மீது சோலார் தகடை பதிச்சு எவாப்ரேட் ஆகாமல் காப்பாற்றுருக்காங்க. அதாவது தெர்மக்கோல்லாம் போட்டு அப்படியெல்லாம் கிடையாது, சோலார் தகடை போட்டு ஒரு பக்கம் மின்சாரத்தை உற்பத்தி பண்ணுறது ஒரு பக்கம், நீர் வந்து எவாப்ரேட் ஆகாமல் நீர்நிலையையும் காப்பது. ஸோ இந்த அளவில் இவங்க செயல்பட்டதுனால இந்த டாப் டென் ரெனியூவபிள் எனர்ஜி கம்பெனியில் A G E L Adani green energy limited இது வந்து மிகப்பெரிய பங்களிப்பை கொடுத்துருக்குன்னு பாராட்டி சொல்லியிருக்காங்க. இதற்கு வந்து எண்பது விதமான ஆடிட்டிங் பண்ணிக்கிறேன். ஏதோ வந்து அதானிகிட்ட காசு இருக்கு காசு குடியா அப்படின்னு சொல்லி சர்டிஃபிகேஷன் வாங்குறது மாதிரி இல்லை, விஏஓ சர்டிஃபிகேட்டு வாங்க வாங்குறது மாதிரி இல்லை. இது வந்து எண்பது விதமான ஆடிட்டிங் வந்து பண்ணியிருக்காங்க. நூற்றி மூணு சைட்ஸ். ஏதோ ஒரு இடத்துல வந்துட்டு பண்ணிட்டு இருக்கப்பா, நல்லா பண்ணியிருக்கப்பா, இதே மாதிரி தானே எல்லா இடத்துலையும் பண்ணியிருப்பீங்க அப்படிங்கிற சர்டிஃபிகேஷனில் நூற்றி மூணு இடத்துலையும் ஆடிட்டிங் பண்ணி இந்த பெருமை மிகு இந்த அவார்டு மாதிரி அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. மிகவும் பாராட்டத்தக்கது. நம்ம ஆரம்பத்துலேருந்தே நரேந்திர மோடி இந்த கிளைமேட் சேஞ்ச் அப்படிங்கிற விஷயத்தில் வந்து அந்த பாலிசி மேக்கிங்கில் வந்து நம்மளுடைய சோ ஃப்ரான்ஸில் நடந்த அந்த கூட்டத்திலேயே நம்ம சில விஷயங்களை ப்ரொப்போஸ் பண்ணது தான் வந்து உங்களை தீர்மானமும் போட்டாங்க. ஆனால் உலக நாடுகள் அதை ஃபாலோ பண்ணுறதுக்கு தயாராக இல்லை. ஆனால் நாம் அதை ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணோம். இன்னும் பல நாடுகள் அதை தொடங்காத போதே நம்ம பல விஷயங்களை அச்சீவ் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத சேர்த்து பார்க்கும் பொழுது இளையராஜா அவர்கள் இப்பொழுது ஒரு ட்விட்டு, அந்த ஆப்ரேஷன் சிந்தூர் அப்போ ஒன்று போட்டிருந்தாங்க, மன்னன் எவ்வழியோ மக்கள் அவ்வழி அப்படின்னு போட்டிருந்தாங்க. இந்த புறா ஓடுறது மாதிரிலாம் அவர் சொல்ல ரொம்ப தெளிவாக மன்னன் எவ்வழியோ மக்களும், நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதுதான் மக்களும் நினைக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். நம்முடைய மன்னன், அதாவது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நரேந்திர மோடி, அவர் இந்த கிரீன் எனர்ஜி குறித்த ஒரு பார்வை இருக்கிறது. அவர் எப்படி சிந்திக்கிறாரோ அதே போல இங்கே இருக்கக்கூடிய கார்ப்பரேட் நிறுவனங்களும் சிந்திக்கின்றன அப்படிங்கிறது தான் இந்த செய்தி.